Welcome to magimanjal. ஆடி மாதத்தில் மூணாம் வாரம் அப்போ சாமிக்கு கூழ் செஞ்சு படைப்பேன். அன்றைக்கி சாமிக்கு படைச்ச கூழ் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். நான் கொழுக்கட்டை, கத்திரிக்காய் வடை, பச்சரிசி மாவில் வெல்லம், சக்கரை பொங்கல், கூழ் இதுதான் செஞ்சு சாமிக்கு படைப்பேன். சாமிக்கு படைக்கிறப்ப மனசு அவ்வளோ சந்தோஷமாகவும் இருக்கும், நிம்மதியாகவும் இருக்கும். நீங்களும் பார்த்து சந்தோஷமாக இருங்க. கூழில் சின்ன வெங்காயம் தயிர் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். தொட்டுக்க கத்திரிக்காய் தொக்கு இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். கொழுக்கட்டையில் அந்த பூர்ணம் செய்கிறதுக்கு வெல்லம், எள், முந்திரி பருப்பு, திராட்சை, பாதாம் எல்லாத்தையும் மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு அந்த பூர்ணம் செஞ்சு கொழுக்கட்டையில் வச்சு செஞ்சோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை நட்ஸ்லாம் பசங்க அப்படியே சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி கொழுக்கட்டையில் செஞ்சு கொடுத்தா அவங்க ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும்.